செய்திகதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் உள்ளூர் உற்பத்திப் பொருட்களுக்கு ஆதரவு அளிக்கும் வகையில் சேலம் மாவட்டத்தில் காதிப் பொருட்கள் விற்பனை அதிகரித்துள்ளது குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் தகவல்கள், தருமபுரி தனி மாவட்டமாக உருவாக்கப்பட்டு 60 ஆண்டுகள் நிறைவடைந்ததை முன்னிட்டு நடைபெற்ற நிகழ்ச்சிகள் குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. உள்ளூர் உற்பத்திப் பொருட்களுக்கு ஆதரவளிக்க வேண்டுமென மத்திய அரசு தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறது. இதன் ஒரு பகுதியாக சேலம் மாவட்ட பொதுமக்கள் காதிப் பொருட்களை வாங்கி பயன்படுத்தி வருவதாகவும் இதனால் விற்பனை அதிகரித்துள்ளதாகவும் எமது செய்தியாளர் தெரிவித்தார்.
குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை உற்சாகமாக கொண்டாடும் தீபாவளி பண்டிகைக்கு இன்னும் ஒரு சில வாரங்களே உள்ளன. தீபாவளி பண்டிகைக்கான விற்பனை அதிகரித்துள்ள நிலையில் உள்ளூர் விற்பனையாளர்கள் பயன்பெறும் வகையில் பண்டிகை கால பொருட்கள் கொள்முதலை மேற்கொள்ள வேண்டும் என பிரதமர் நரேந்திர மோடி வேண்டுகோள் விடுத்துள்ளார். சுதேசி பொருட்களை அதிக அளவில் வாங்கும்போது தற்சார்பு பொருளாதாரம் அதிகரித்து தன்னிறைவு பாரதம் என்கிற கனவு நிறைவேறும் வகையில் பண்டிகை காலத்தை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கிற பிரதமரின் வேண்டுகோளுக்கு சேலம் மாவட்ட பொதுமக்களிடையே மிகுந்த வரவேற்பு கிடைத்து வருகிறது. தீபாவளி பண்டிகைக்கு தேவையான பொருட்களை உள்ளூர் விற்பனையாளர்களிடம் பொதுமக்கள் வாங்கத் தொடங்கியுள்ளனர். புது துணிகள், பண்டிகைக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்க உள்ளூர் கடைகளில் பொதுமக்கள் குவிந்து வருகின்றனர். இதன் மூலம் உள்ளூர் விற்பனையாளர்கள் நலம் பெறும் வாய்ப்பு உருவாகியுள்ளதாக பொதுமக்கள் கருத்து தெரிவித்தனர்.
என் பேர் அழகுராஜன், சேலம் மாவட்டத்திலிருந்து பேசுறேங்க. மாண்புமிகு பாரத பிரதமர் மோடி அவர்கள் வந்து தீபாவளி திருநாளை முன்னிட்டு இந்திய மக்கள் அனைவரும் வந்து சுதேசி பொருள்களை பயன்படுத்தணும் அப்படிங்கிற அடிப்படையில் இன்னைக்கு நெசவாளர்கள் வாழ்வை மேம்படுவதற்காக நம்ம அனைவரும் வந்து கைத்தறி பொருட்களை வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்காக வேண்டி சேலத்தில் இருக்கக்கூடிய ராஜாஜி காதி பவனுக்கு நாங்கள் கைத்தறி நெசவு பொருள்களை வாங்குறதுக்காக வந்திருக்கோங்க. பிரதமர் அவர்கள் இந்த முடிவை அறிவிச்ச உடனே நம்ம ரொம்ப தீர்க்கமா யோசிச்சுக்கிட்டோம். ஏன்னா நம்மளோட மக்கள் வந்து நம்மளோட பொருட்களை வாங்கி பயன்படுத்துறது மூலியமா அந்நிய சந்தைகள் வந்து இங்க குறைபட்டு நம்மளோட சொந்த சுயசார்பு பொருளாதாரம் வளரும் அப்படின்னு சொல்ல நாங்க ரொம்ப பெருமகிழ்ச்சி அடைகிறோங்க.
என் பேர் தங்கமணி. இன்றைய தினம் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி ஐயா அவர்கள் நம்ம உள்ளூர் பொருட்களை தான் நம்ம முடிந்த அளவு பயன்படுத்தணும் அப்படின்னு நமக்கெல்லாம் நல்ல ஒரு அறிவுரை சொல்லியிருக்காரு. அதன்படி பார்த்தீங்கன்னாக்கா இங்க தயாரிக்கக்கூடிய பொருட்கள், இந்த காதியில் விற்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கிராமத்தில் எளிய மக்கள், கல்வியை ரொம்பவும் பின்தங்கிய மக்களால் தயாரிக்கப்படுகிறது. இது அவங்க வாழ்வாதாரத்துக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். மகளிர் முன்னேற்றத்துக்கு இது மிகவும் உறுதுணையா இருக்குது. பிரதமர் ஐயா அவர்களுடைய வழியில் நாங்கள் என்றும் இதே மாதிரி செயல்படுத்தலான்ட்டு முடிவெடுத்திருக்கிறோம்.
மகாத்மா காந்தி பிறந்த நாளையொட்டி பிரதமரின் வேண்டுகோளை பின்பற்றி சேலம் ராஜாஜி காதி பவனில் மாநகர் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகள் கதராடைகளை கொள்முதல் செய்தனர். இதன் மூலம் காதி பொருட்கள் பயன்பாடு அதிகரிப்பதுடன் பிரதமரின் எண்ணத்திற்கு ஏற்ப உள்ளூர் விற்பனையாளர்கள் நலம் பெறுவார்கள் என நம்பிக்கை தெரிவிக்கிறார் சேலம் மாநகர் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி தலைவர் சசிகுமார்.
காந்தி ஜெயந்தியை ஒட்டி பாரத பிரதமர் அவர்கள் உள்ளூர் பொருட்களை உபயோகப்படுத்த வேண்டும், சுதேசி பொருட்களை உபயோகப்படுத்த வேண்டும் என்பதற்காக குரல் கொடுத்து வருகிறார்கள். அந்த வகையிலே உள்நாட்டு பொருட்கள், உள்ளூர் பொருட்களை வாங்க வேண்டும். அதுவும் குறிப்பாக ஆடைகளிலே கதர் ஆடை வாங்க வேண்டும், உடுத்த வேண்டும். அதன் மூலமாக உள்ளூர் தயாரிப்பாளர்கள், அதாவது சிறு குறு அளவிலே கதராடை தயாரிப்பவர்களுக்கு வேலைவாய்ப்பும் கிடைக்கும். நம்மளுடைய நாட்டினுடைய சீதோஷ்ண நிலைக்கு ஏற்ற துணி வகை இந்த வகைகள் தான். ஆகவே இதனுடைய பயன்பாட்டை அதிகப்படுத்த வேண்டும் என்பதற்காக நாங்கள் சேலம் மாநகர் மாவட்ட பாஜகவின் சார்பாக சின்ன கடை வீதியில் இருக்கிற இந்த ராஜாஜி காதி வஸ்திராலயத்திலே நம்மளுடைய நிர்வாகிகள் அனைவருமே கதராடை வாங்கி கொண்டுள்ளார்கள்.
நமது பலமான மனித வளத்தை மிகச் சரியாக பயன்படுத்தி தற்சார்பு பொருளாதாரத்தை பிரதமரின் சுதேசி கொள்கை மேம்படுத்தும் என நிச்சயம் நம்பலாம்.
தருமபுரி தனி மாவட்டமாக உருவாக்கப்பட்டு 60 ஆண்டுகள் நிறைவடைந்ததை முன்னிட்டு மாவட்டத்தில் தருமபுரி அகவை 60 என்ற தலைப்பில் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இதுகுறித்து எமது தருமபுரி மாவட்ட செய்தியாளர் வழங்கும் தகவல்கள்.
1965ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி சேலம் மாவட்டத்தில் இருந்து பிரிந்து தருமபுரி மாவட்டம் உருவாக்கப்பட்டது. தமிழ்நாட்டில் பின்தங்கிய மாவட்டம் என்ற பெயரை தாங்கி பல்வேறு சமூக பிரச்சனைகளை சுமந்து வந்த தருமபுரி மாவட்டம் இன்று தலைநிமிரும் தருமபுரியாக வளர்ச்சி பாதையில் சென்று கொண்டுள்ளது. விவசாயம், அதை சார்ந்த தொழில்களையே பிரதானமாக கொண்ட தருமபுரி மாவட்டம் தொழில் வளர்ச்சியில் தற்போது அடியெடுத்து வைத்துள்ளது. கல்வி, மருத்துவம், சுகாதாரம் மற்றும் சமூக நலன் உள்ளிட்ட துறைகளில் தருமபுரி மாவட்டம் வளர்ச்சி அடைந்த மாவட்டமாகவே திகழ்ந்து வருகிறது. 2 தேசிய நெடுஞ்சாலைகள், 2 அகல ரயில் பாதைகள், மக்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்கும் ஒகேனக்கல் கூட்டுக்குடிநீர் திட்டம் உள்ளிட்ட சிறப்பான திட்டங்கள் மாவட்டத்தின் வளர்ச்சியில் பெரும் பங்காற்றி வருகிறது. தருமபுரி மாவட்டத்தில் இருந்து பிற நகரங்களுக்கு வேலைக்காக குடிபெயர்தல், இளம் வயது திருமணம், ஆண் பெண் பாலின பாகுபாடு உள்ளிட்ட சமூக பிரச்சனைகள் தருமபுரி மாவட்ட வளர்ச்சியில் கரும்புள்ளிகளாக இருந்து வந்தன. இவற்றை களைய மத்திய மாநில அரசுகள் பல்வேறு சிறப்பு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. தருமபுரி மாவட்டத்தின் வைர விழாவை கொண்டாடும் விதத்தில் பல்வேறு விழிப்புணர்வு ஏற்பாடுகள் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. தலை நிமிரும் தருமபுரி அகவை 60 என்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளில் மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு ரே சதீஷ் பங்கேற்றார். தருமபுரி மாவட்டத்தை சார்ந்த மாணவர்கள் பள்ளிக்கல்வி மற்றும் உயர்கல்வியில் பல்வேறு சாதனைகளை படைத்து வருகின்றனர். குறிப்பாக போட்டித் தேர்வுகளில் குறிப்பிட்ட இடத்தை பெற்று வருவதாக கல்வியாளர் திரு இளங்கோ தெரிவிக்கிறார்.
இந்த நாளிலே தருமபுரி மாவட்டத்தை பார்க்கின்ற பொழுது பல்வேறு இன்னல்களையும் இடையூறுகளையும் தாங்கி அத்தனையும் தாண்டி இன்று வெற்றிகரமாக போட்டித் தேர்வுகளிலே மாணவர்கள் எல்லாம் முதலிடம் பிடிக்கின்ற வகையிலும் படிப்பறிவிலே மிகவும் முன்னேற்றத்தோடு வெறும் பாய்ச்சலாக பாய்ந்து கொண்டிருக்கின்ற வகையிலே தருமபுரி மாவட்டம் முன்னோடி மாவட்டமாக வந்து கொண்டிருக்கிறது.
இனிவரும் ஆண்டுகளில் தருமபுரி மாவட்டம் தொழில் மற்றும் பொருளாதார வளர்ச்சியில் வியக்கத்தக்க அளவில் வளரும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை.
பிரதமரின் உஜ்வாலா திட்டத்தின் கீழ் பண்டிகை காலத்தை முன்னிட்டு மேலும் 25 லட்சம் உஜ்வாலா இணைப்புகள் வழங்கப்பட்டு வருகிறது. இதுகுறித்து எமது நாமக்கல் மாவட்ட செய்தியாளர் தரும் தகவல்கள்.
வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள குடும்பங்களைச் சேர்ந்த பெண்களின் நன்மைக்காகவும் சுற்றுப்புறத்தை பாதுகாப்பதற்காகவும் கடந்த 2016ஆம் ஆண்டு முதல் நாடு முழுவதும் பிரதம மந்திரியின் உஜ்வாலா திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இத்திட்டத்தின் கீழ் நாடு முழுவதும் 10 கோடியே 33 லட்சம் இலவச இணைப்புகள் வழங்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு நவராத்திரி, தீபாவளி உள்ளிட்ட பண்டிகை காலங்களை முன்னிட்டு மேலும் 25 லட்சம் பெண்களுக்கு உஜ்வாலா திட்டத்தின் கீழ் புதிய இலவச எரிவாயு இணைப்புகள் வழங்கப்படும் என அறிவித்துள்ளது மகளிர் மத்தியில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நாமக்கல் மாவட்டத்தில் 1,08,200 பெண்கள் பிரதம மந்திரியின் இலவச எரிவாயு இணைப்பை பெற்று பயனடைந்து வருகின்றனர். தினந்தோறும் தங்கள் குடும்பத்திற்கு தேவையான சமையல் உள்ளிட்ட பல்வேறு பணிகளுக்கும் புகையில்லாத எரிவாயுவை பயன்படுத்தி வருகின்றனர். இதன் மூலம் தங்கள் அன்றாட பணிகளையும் துரிதமாக மேற்கொள்ள முடிகிறது. கடந்த பல ஆண்டுகளுக்கு முன்பு விறகு அடுப்பில் சமையல் செய்யும் போது அவர்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் இன்று பிரதம மந்திரியின் உஜ்வாலா திட்டத்தால் தீர்க்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு இணைப்புக்கும் மத்திய அரசு 2050 ரூபாய் செலவிடுகிறது. இதன் மூலம் பயனாளிகளுக்கு இலவச எரிவாயு சிலிண்டர் அடுப்பு வழங்குவது உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நமது நாட்டின் முக்கிய திருவிழாக்களான நவராத்திரி, தீபாவளி பண்டிகை காலங்களை முன்னிட்டு மேலும் 25 லட்சம் பெண்களுக்கு பிரதம மந்திரியின் இலவச எரிவாயு இணைப்புகள் வழங்கும் பணிகள் முழுவீச்சில் தொடங்கப்பட்டுள்ளன. இதற்கு நாமக்கல் மாவட்ட மகளிர் மத்திய அரசுக்கும் பாரத பிரதமருக்கும் நன்றி கூறுகின்றனர். தங்களைப் போன்று இன்னும் ஏராளமான பெண்கள் இந்த திட்டத்தில் பயனடைவார்கள் என்றும் அவர்கள் நம்பிக்கை தெரிவித்தனர்.
என் பேர் ஜூடி ஜெசிந்த். நான் வந்து நாமக்கல் மாவட்டத்தில் ராசிபுரம் வட்டம் தேங்கல்பாளையத்திலேருந்து பேசுகிறேன். நாங்கள் வந்து உஜ்வாலா சிலிண்டர் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இது மூலியமாக தான் நாங்கள் சமைக்கிறோம். புகை இல்லாமல் ஃபேமிலி ஆரோக்கியமாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். இது மூலியமாக ஏறுற மானியம் வந்து எங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கே ஏறிடுது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் 25 லட்சம் சிலிண்டர் வந்து கொடுக்குறதா இருக்காங்க. இது எங்களுக்கு மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய பெண்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்க போது.
என் பேர் விஜயலட்சுமி. ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் நான் வந்து விறகடுப்பில் தான் சமைச்சிக்கிட்டு இருந்தேன். அது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நாங்கள் உஜ்வாலா ஸ்கீமில் வந்து கேஸ் வாங்கியிருக்கோம். அதில் மாதம் மாதம் நாங்கள் கேஸ் எடுக்கும்போது 300 ரூபாய் எங்களுக்கு மானியம் ஏறிடும். கேஸில் சமைக்கும் போது இன்னும் எங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். சுயசார்பு இந்தியா இயக்கத்தை கட்டமைப்பதில் காதி பொருட்கள் பயன்பாடு முக்கிய பங்கு வகிப்பதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். நாட்டின் அனைத்து குடிமக்களையும் சமூக பாதுகாப்பு திட்டங்கள் சென்றடைவதை பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு உறுதி செய்துள்ளதாக மத்திய அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார். சமூக பாதுகாப்பு திட்டங்கள் நாட்டின் 64.3% மக்களை சென்றடைந்துள்ளதாகவும் அமைச்சர் கூறியுள்ளார்.
ஈராக்கின் தேசிய தினத்தையொட்டி வாழ்த்து தெரிவித்துள்ள வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர், இருதரப்பு நீண்டகால ஒத்துழைப்புகள் மேலும் வளர்ச்சியடைய உறுதியாக உள்ளதாக கூறியுள்ளார். ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ், ஜப்பான் சுற்றுலாத்துறை அமைச்சர் திரு ஹிரோமாசா நகோனாவுடன் இணைந்து மும்பை அகமதாபாத் இடையேயான அதிவேக ரயில் சேவைக்கான கட்டமைப்புப் பணிகளை சூரத்தில் இன்று ஆய்வு மேற்கொண்டார்.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.